ஏதோ ஒரு காரியத்துல அப்படியே சறுக்குதல்ல நிக்கிறீங்க, ஆபத்தான சூழ்நிலையில, என்னாகுமோ எப்படி ஆகுமோ நீ ஆண்டவர் கரம் நீட்டி, நான் இருக்கிறேன், பயப்படாத, என் கிருபை உன் மேல இருக்குது, உன் மேல நான் நினைவாய் இருக்கிறேன், நான் தாங்குகிறேன் என்று. பேதுரு பாருங்க, கடல் அமிழ்ந்து கொண்டிருக்கிறார். சரிக்கிட்டு ஒரு பயத்துக்கு இடம் கொடுத்துட்டார். அமிழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரே ரட்சின்னு கூப்பிட்டார். மூழ்கி போறதுக்கு முன்னால இயேசு தடனை கரம் நீட்டி தூக்கிட்டார். அதே மாதிரி நீங்க சறுக்க ஆரம்பிச்ச உடனே இயேசுவே என்னை ரட்சியும், இயேசுவே என்னை காப்பாற்றும் அப்படின்னு நீங்க கையை நீட்டி கூப்பிடும் போது அவருடைய கரம் உங்களுடைய கரத்தை பிடிக்கும். இந்த இயேசுவின் கரம் உங்களுக்கு நீட்டப்பட்டிருக்க, மகளே மகனே, நான் இருக்கிறேன், நான் உன்னை தூக்கி பாதுகாத்து நடத்துவேன்னு சொல்லுகிறார். அவருடைய கையில ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, ஒரு சறுக்குதல்ல நின்று கொண்டிருக்கிறாப்பா, என்னாகுமோ எப்படியாகுமோ, இதுல இருந்து எப்படி மீண்டு வருவேனோ அப்படின்னு கலங்கி கொண்டிருந்தேன். ஆண்டவர், உங்க கரத்தில் என் கரத்தை ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.